நாற்பத்தி நான்காம் ஆண்டு உலக அமைதி தினத்தை முன்னிட்டு உலக அமைதி மற்றும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி சென்னையில் அமைதி பேரவை நிறுவனர் கவிஞர் பூசே நித்யானந்தம் தலைமையில் உண்ணாவிரத அறவழி போராட்டம் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை மூத்த பத்திரிகையாளர் திரு கடலார் வேலாயுதம் தொடங்கி வைத்தார். மீனவர் அணி தலைவர் திரு டி தயாளன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் நோக்கங்கள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் கடலாயுதம் கடலார் வேலாயுதம் அவர்களும் பத்திரிகையாளர் முகவை முஸ்தபா அவர்களும் விளக்கி பேசினார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் துறைமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி நாலு பணியாளர்கள் கூட்டமைப்பினரும் பெருந்திரளாக பங்கேற்றனர். உலக அமைதி மற்றும் போர் நிறுத்தத்திற்காக உலகின் வல்லரசு நாடுகளான ஐந்து பெரும் நாடுகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து உலக அமைதிக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கவிஞர் பூசே நித்யானந்தம் வலியுறுத்தினார்.
இதை சொல்லுகிற பொழுது நாம் எல்லாம் இளைஞர்களாக இருக்கின்றோமா என்கின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தயவு செய்து இன்றைக்கு ஐம்பது வயது கடந்தவர்களாக இருந்தாலும், அறுபதை கடந்தவர்களாக இருந்தாலும், ஐயாவை போன்று எண்பதை கடந்தவர்களாக இருந்தாலும், நாமெல்லாம் ஒரு இளைஞர், அதாவது இருபது வயதை தாண்டாதவர் என்கின்ற உணர்வோடு இந்த கவிதை கேட்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
கொஞ்சம் பின்னோக்கி திருப்பிப்பார். நேற்றோ
ஒரு ஒரு செகண்ட்.
நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ, இன்றோ ஆசை எனும் மனதுக்கு மீசை எனும் மனத்துக்கு சொந்தக்காரன். உனக்கு என்று உலகமும் தெரியும், நல்லது கெட்டது இரண்டும் புரியும். வீரத்தோடு பேயுடன் கூட அல்லது பூதத்துடன் கூட நட்புரை வளர்த்து அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்து அதனையே வீழ்த்த வேண்டியவன் நீ. காரணம், வீரம் விளைந்த மண்ணின் மைந்தன் நீ. இரண்டே அடிகளில் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய உலக பொதுமறை வித்தகன், வாழ்வியல் ஒளிவிளக்கு வள்ளுவன் பிறந்த மண்ணின் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று வீர முழக்கமிட்ட எட்டயபுரத்து முண்டாசு கவிஞன் பாரதி பிறந்த மண்ணின் வணிகம் செய்ய கால் பதித்து குறுக்கு வழியில் நாட்டையே அபகரித்த அந்நியனுக்கு கப்பமேன் கட்ட வேண்டும் என எதிர்த்து தனது உரிமைக்காக உயிரை நீத்து வரலாற்றில் முகம் வைத்த பாஞ்சாலம் குறிச்சி சிங்கம் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணின். ஆக இந்த வீர மண்ணினுடைய வழித்தோன்றல் அல்லவா நீ, இந்த வீர மண்ணினுடைய அசல் வித்தல்லவா நீ, இந்த வீர மண்ணினுடைய மைந்தன் அல்லவா நீ, இந்த வீர மண்ணினுடைய வாரிசு அல்லவா நீ. உனக்கா வழியில் தடுமாற்றம், உனக்கா துன்பம், உனக்கா துயரம், பிறகு ஏனப்பா இந்த அமைதியான வாழ்க்கை, விரக்தியான பார்வை? எதை தொலைத்து விட்டா ஏக்கத்தில் மிதப்பதற்கு, எதை இழந்து விட்டா இழிந்து போய் அமர்வதற்கு? சின்னஞ்சிறு சப்தங்களுக்கே செவிகள் செவிடானால் எரிச்சலை எப்படி சமாளிக்க?
இன்று மெழுகுவர்த்தியை பார்ப்பதற்கே உனது விழிகளுக்கு கூச்சம் என்றால் நாளை சூரிய நெருப்பை எப்படி நீ அண்ணாந்து பார்க்க போகிறாய்? இன்று பஞ்சு பொதிகளை சுமப்பதற்கே உனது தோள்களுக்கு தயக்கம் வந்தால் நாளை இரும்பு பொதிகளை எப்படியப்பா நீ சுமக்கப் போகிறாய்? சோர்வுகளில் சோர்ந்து போன உனது வாழ்வில் சொந்தம் கொண்டாடுகிற இந்த சின்ன சின்ன பூங்காற்று தடைகளுக்கே நீ பயந்து ஒளிந்து விட்டால் புயலோடு போராடுகிற பேராற்றலை எங்கு காட்டப் போகிறாய்? எப்படி காட்டப் போகிறாய்? நீ இறப்பதற்குள் உனது திறமையெல்லாம் வெளிக்கொண்டு நீ யார் என்பதை எங்கு எப்படி எப்போது நிரூபித்து காட்டப் போகிறாய்? மீண்டும் சொல்கிறேன், நீ அமைதியில் ஜனித்த பிறவியா? உனது தாயின் பிரசவ பிரளயத்தின் குழந்தை நீ. நீ பிறக்கும் போதே பிரளயம் என்பதை மறந்து விட்டாயா? பொங்கி எழு, போராடு. ஆனால் அதற்காக உன்னை வாளெடுத்து ரத்தம் முத்திரை மதிக்க சொல்லவில்லை. துப்பாக்கி ரவைக்கு உயிர் பலியும் வாங்கச் சொல்லவில்லை. திமிர் பிடித்து தினவெடுத்து பிறர் வீண் வம்புக்கு செல்லவும் சொல்லவில்லை. மாறாக மானுட கடவுளாம் அகிம்சா மூர்த்தியாம் காந்தி மகான் வழியில் அகிம்சை பாதையில் போராடு. உனக்காக போராடு, உனது உரிமைக்காக போராடு. உனது உரிமையை நீ விட்டுக் கொடுத்து கோழையாக்கப்படுவதை விட விட்டே கொடுக்காமல், அந்த போராட்ட குணத்தை விட்டே கொடுக்காமல், இந்த அமைதிக்காக போராடக்கூடிய குணத்தை விட்டே கொடுக்காமல் இறுதி வரை போராடு. உனக்காக போராடு. வீண் பழி வெட்டி பேச்சு பேசாமல், இலை விரும் காலத்தில் பசுமையை தேடாமல், பாலைவனம் மீதிலே பசுமையை தேடாமல் உனக்காக போராடு. வாழ்க்கை என்னும் போராட்ட களத்திலே நீயும் ஒரு அகிம்சா போராளி. பிரச்சனைகள் ஒரு ஆயிரம் ஆயிரம் அணிவு உன்னை வாட்டி வறுத்தெடுக்கும். நீ போராட பிறந்தவன். உனது பிறப்பின் ரகசியமே போராட்டம் தான். பிரச்சனைகள் எதுவானாலும் பொசிக்கு ஒரு பொருவா போராடி. ஒரு முறை அல்ல, பதினேழு முறை தோற்றான் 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 தோற்றுக்கொண்டே இருந்தான். ஆனால் இறுதி வரை போராடி வெற்றியும் பெற்றான். இதுதான் ரஜினியின் வரலாறு. இன்றைய தோல்வி நாளைய வெற்றியின் அடையாள சின்னங்களாக இருந்து உனக்காக போராடு. உனது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தூக்கு கயிறும் மாத்திரையும் தீர்வுகளாகாது தம்பி. உனது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தூக்கு கயிறும் மாத்திரையும் தீர்வுகளாகாத சகோதரி. காரணம், தற்கொலைகள் எதையும் சாதிப்பதும் இல்லை, சரித்திரத்தில் கோழைகள் இடம் பெறுவதும் இல்லை. வாழ்க்கை என்பதே போராட்டம் தான். நன்றாக நினைவு வைத்துக் கொள். வாழ்க்கை என்பதே போராட்டம் தான். பனி இருக்கின்ற வரைதான் அதற்கு பேர் மார்கழி, பகல் இருக்கின்ற வரைதான் அதற்கு பேர் சூரியன், ஆர்ப்பரிக்கின்ற வரைதான் கடல், வேறுள்ள வரைதான் மரம். அதே போல போராடுகிற வரைதான் மனிதன். அதிலும் நீ இளைஞன். போராட பிறந்து விட்டு தினம் பிரச்சனைகளை கண்டு அஞ்சி நடுங்கி ஒடுங்குவதை விட துணிச்சலுடன் எதிர்நீச்சல் போராடு. உனக்காக போராடு, உனது உரிமைக்காக போராடு. இந்த போராடுகிற உரிமையை விட்டு கொடுத்து, இந்த உலக அமைதிக்காக போராடுகிற உரிமையை விட்டு கொடுத்து நீ கோழையாக்கப்படுவதை விட விட்டே கொடுக்காமல் வீரனாகி, அகிம்சா வீரனாகி மரணமே அடைந்தாலும் பரவாயில்லை. ஏனெனில் உனது மரணம் நாளைய தலைமுறைக்கு வழிகாட்டியாய் விளங்கட்டும். வெற்றியின் விலாசத்தை நாளைய தலைமுறைக்கு உறக்கவே எடுத்து சொல்லட்டும். மீண்டும் சொல்கிறேன், அழுத்தமாய் ஆழமாய் ஆணித்தரமாய் அடித்து சொல்கிறேன், கடைசியாய் சொல்கிறேன், இறுதியாய் உறுதியாய் சொல்கிறேன். ஒரு முறைதான் ஜனனம், ஒரே ஒரு முறை ஜனனம். ஜனித்து விட்டால் நிச்சயம் மரணம். இதற்குள் இந்த பிறப்புக்கும் இறப்புக்குமான இந்த இடைப்பட்ட இந்த குறுகிய காலகட்டத்திற்குள் நீ அமைதியான ஓடை அல்ல, பொங்கி பாயும் புயல் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதில் அல்லது வெளிச்சம் போட்டு காட்டுவதில் ஏனப்பா இத்தனை தாமதம்? பொங்கி எழு, போராடு. ஆனால் மீண்டும் சொல்கிறேன், வாள் பிடித்து அல்ல, காந்தி மகானின் அகிம்சை கரம் பிடித்து போராடு. உனது உரிமைக்காக போராடு, இந்த உலக அமைதிக்காக போராடு, சண்டை நிறுத்தத்துக்காக போராடு. அந்த சண்டை நிறுத்தம் ஏற்படுகின்ற வரையில், தீர்வு காண காணப்படுகின்ற வரையில் போராடி கொண்டே போராடு, போராடு என்று சொல்லி அனைவரிடத்திலும் ஒரு உணர்ச்சியை தூண்டும் கவிதையை நான் பேசியிருந்தாலும் கூட இது எனக்காக நான் எழுதி கொண்ட கவிதை என்பதை நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த உலக அமைதிக்காக நான் என் உயிரையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் காலத்தினுடைய கட்டாயம், நான் ஒரு குடும்ப தலைவராக எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய சில விஷயங்களை நான் மேற்கோள் காட்ட விரும்பவில்லை. இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும். அந்த பொறுப்புகளை எல்லாம் முடித்து விட்ட பிறகு நான் தினம் தினம் போராடக்கூடிய ஒரு போராளியாக, அகிம்சா போராளியாக இந்த உலக அமைதிக்காக என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்வேன் என்பதனை வெளிப்படையாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வேன். ஏன்னு சொன்னால் ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்ட போராட்ட குணங்கள் இருந்தால்தான் அவர்களுக்கும் காது கேட்கும், எதை சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த காகித கப்பல் கரை சேர்ந்துடுமா? புழுதியை துரத்தாத பூங்காற்றே இதனை பழுதாக்கி விடுமே, புயல் வேறு வேண்டுமா? இப்படித்தான் உலக மக்கள் அத்துணை பேரும் அமைதி குறித்து அச்சப்படுகிறார். ஆம், அமைதி என்ற காகித கப்பல் வெற்றி என்ற கரை அடைந்திருமா அல்லது போர் என்ற புயற்காற்றால் வீழ்த்தப்படுமா என்று சஞ்சலப்படுகிறார்கள். ஆனால் நாளைய முயற்சிகள் அழுக்காமல் சலிக்காமல் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்குமானால், என் போன்ற ஒரு முயற்சிகள் உலகம் எங்கிலும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்குமேயானால், இந்த அமைதி கப்பல்கள் வெறும் சாதாரண காகித கப்பல்களாக இல்லாமல் ஒரு வலிமை மிக்க இரும்பு கப்பல்களாக உருமாற்றம் பெற்று உலக அமைதிக்கான மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உலக அளவிலே என் போன்றோர் பின்பற்றி அவரவர்களுக்கு முடிந்த வகையிலே அமைதிக்காக போராட வேண்டும். என்னுடைய உணர்வுகளை நான் கூறிவிட்ட அதே நேரத்திலே நிச்சயமாக நான் தற்கொலைக்கும் துணிய மாட்டேன். ஒரு ஐந்தாண்டு காலம், ஏன் சொன்னால் அந்த ஐந்தாண்டு காலம் வரையில் எனக்கு ஒரு உயிர்ப்பை கொடுக்க வேண்டும். இந்த உலக அமைதி குறித்த ஒரு எண்ணம் என் மனதிலே எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதன் காரணத்துக்காக தான் வருடத்திற்கு ஒரு நாளாவது இந்த உண்ணா நோன்பை நான் நிச்சயமாக நடத்த வேண்டும். அதை நான் ஆகவே நான் நல்ல உடல்நலத்தோடும் நல்ல மனபலத்தோடும் இருக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் என்னை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஆகவே இது போன்ற ஒரு உணர்வு, உள்ளார்ந்த உணர்வு அனைவருக்கும் ஏற்பட்டு விட்டால் நிச்சயமாக மனிதனால் முடியாது எதுவும் இல்லை என்று நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஆகவே இவ்வளவு நேரம் பேசியதற்கு நான் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதே நேரத்திலே இந்த பேச்சை வந்து நான் திசை திருப்பும் பேச்சாக மற்றவர்களுக்கு கூறியதாக தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதற்காக உணர்ச்சி வசம் பட வேண்டாம். இது எனக்காக நானே எழுதி கொண்டது. அதை உயிர் உயிர் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக. என்று சொன்னால் உடனடியாக ஒரு தடால் என்று ஒரு விஷயத்தை நாம் எடுத்து வர முடியாது. எனக்கு உள்ளம் இருக்கலாம், ஆனால் குடும்பம் இருக்கிறது. ஆகவே ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலம் அதை தள்ளி போடுவதற்கான ஒரு முயற்சி தான் இது. ஆகவே இந்த இந்த உணர்வு என்னிடத்தில் இருக்கிற வரையில் இந்த வருடத்துக்கான இந்த உண்ணா நோன்பை நிச்சயமாக நான் நடத்துவேன். அதுக்கு நீங்கள் அத்தனை பேரும் எனக்கு ஆதரவு தர வேண்டும். இன்றைக்கு வந்து இந்த கூட்டம்லாம் போதாது, உணர்வாளர்கள் வர வேண்டும், இயற்கையாக வர வேண்டும். என் போன்று பல மடங்கு பேசக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய பங்களிப்பை இந்த பேச்சு மூலமாக உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஆகவே அந்த கோரிக்கையை ஐயா கடலார் அவர்களை வாசிக்குமாறு தற்போது கேட்டுக்கொள்கிறேன்.
பத்து அம்ச கோரிக்கை. முதலாவது, ரஷ்யா உக்ரைன் போர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக மக்களின் நன்மை மற்றும் உலக அமைதி கருதி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ரெண்டு, பதற்றத்தை உருவாக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அனைத்து வகையான ஏவுகணை சோதனைகளும் உலகில் எந்த நாட்டிலும் நடத்தப்படாமல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். காந்தி மகான் வழியிலே அகிம்சை வழியில் உலக நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் பயணிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஐநா பாதுகாப்பு சபையில் உறுப்பு நாடுகளாக உள்ள உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல் தாமாக முன்வந்து ஐநா பாதுகாப்பு சபையில் தங்களது நாட்டின் முக்கிய பிரச்சனையாக அன்பை உரம் போட்டு வளர்த்து கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போன கசப்பான அனுபவத்தை மனதில் பதித்து இந்த கொரோனாவாலும் உக்ரைன் மற்றும் காசா போரினாலும் பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கான ஒரு உலகின் மற்ற நாடுகளில் மட்டுமல்ல நமது நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை அனைத்து நாடுகளும் உணர்ந்து அவர்களின் மறுவாழ்விற்காக பெறும் நிதியை மறுவாழ்வு திட்ட நிதி என்ற பெயரில் ஒதுக்கீடு செய்ய உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் முன் வருவதுடன் அந்த நிதியை திரட்ட முதற்படியாக பாதுகாப்பு செலவினங்களை இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைத்து அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு அந்த நிதியை வைத்து மக்களின் மறுவாழ்விற்கு செலவிட வேண்டுகிறோம். எட்டு, ஒட்டுமொத்த உலகத்தையே நடுங்க வைக்க வைக்கும் அணு ஆயுதங்களை அளவுக்கு அதிகமாக வைத்திருக்கும் வல்லரசு நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்கள் அனைத்தையும் படிப்படியாக அடுத்து வரும் மூணு ஆண்டுகளுக்குள் முழுவதுமாக அழித்துவிட்டு அணு ஆயுதமற்ற உலகை உருவாக்கி அமைதி காக்க அனைத்து நாடுகளும் பாடுபட வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறோம். ஒன்பது, பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போரில் ஈடுபடும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதுடன் உலகில் உள்ள ஒட்டுமொத்த நாடுகளும் அந்த போர் செய்யும் நாடுகளுடன் வைத்துள்ள ராஜ்ய உறவு முதற்கொண்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஆகிய அனைத்திற்கும் முழுவதுமாக தடை விதித்து போர் செய்யும் நாடுகளை தனிமைப்படுத்தி பாடம் புகட்டி உலக அமைதியை காத்திட ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டுகிறோம். பத்து, பேச்சுவார்த்தைக்கு முக்கியத்துவம் தராமல் தனது சுயலாபத்திற்காக யாருக்கும் கட்டுப்படாமல் சண்டையிடுவதற்கு முனைப்பு காட்டும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த சண்டையினால் மற்ற நாடு மற்ற உலக நாடுகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார இழப்புக்கு உலகம் உலகமே ஆக்கப்பட்டு விட்டது. ஷேர் எக்கனாமிக்கு பல நாடுகளால் பகிர பகிரப்பட்ட பொருளாதார புழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருப்பதால் இழப்பீடு தொகையை கண்டிப்பாக கொடுக்க முன்வந்த பிறகே சண்டையை துவக்க வேண்டும் என்று அனைத்து உலக நாடுகளும் கோரிக்கை வைக்க வேண்டும் என்று இந்த உலக அமைதி பேரவை கோரிக்கை வைக்கிறது. இப்படிக்கு பூசு கவிஞர் பூ.செ.நித்தியானந்தம்.
உலக அமைதி தினத்தை முன்னிட்டு இன்று உலகில் போர் இல்லா உலகை படைக்க வலியுறுத்தி, உலக தலைவர்களை வலியுறுத்தி நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உண்ணா விரத அறப்போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் நித்யானந்தம் அவர்களுக்கும், மீனவ மக்களின் துயரங்களை, அவர்களின் சாதனைகளை தனது பத்திரிகைகளின் வாயிலாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக, முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகைகளின் வாயிலாக மக்களுக்கு எடுத்து வைத்து வரக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் நூலகர் ஐயா கடலார் வேலாயுதம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக அமைதி பேரவையின் உண்ணா விரத அறப்போராட்டத்தின் பத்து அம்ச கோரிக்கைகளை தற்போது வாசிக்கிறேன். கோரிக்கை ஒன்று, ரஷ்யா உக்ரைன் போர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக மக்களின் நன்மை மற்றும் உலக அமைதி கருதி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம். பதற்றத்தை உருவாக்கும் கண்டமிட்டு கண்டம் பாயும் அனைத்து வகையான ஏவுகணை சோதனைகளும் உலகில் எந்த நாட்டிலும் நடத்தப்படாமல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம். காந்தி மகான் வழியிலே அகிம்சை வழியில் உலக நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் பயணிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஐநா பாதுகாப்பு சபையில் உறுப்பு நாடுகளாக உள்ள உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல் தாமாக முன்வந்து ஐநா பாதுகாப்பு சபையில் தங்களது நாட்டின் முக்கிய பிரச்சனையாக கருதப்படும் எல்லை பிரச்சனை உட்பட எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்து வரும் ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு போர் செய்ய விரும்பாமல் சமாதான பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள சம்மதிக்கும் உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அனைத்து நாடுகளும் பரிபூர்ணமாக சம்மதித்து அமைதியை விரும்பி கையொப்பமிட்டு அமைதியை காப்பாற்ற வேண்டுகிறோம். கோரிக்கை நான்கு, உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் மோசமான கொரோனா காலகட்டத்திலும் கூட ஆண்டு வரவு செலவு அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற பட்ஜெட்டில் பாதுகாப்பிற்கு அதிக நிதியை ஒதுக்கியது போல் இனிவரும் காலங்களில் ஒதுக்காமல் குறைந்தபட்சம் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்காவது பட்ஜெட்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் பாதுகாப்புக்கு இருபது முதல் முப்பது சதவீதம் நிதியை குறைத்து குறைக்கப்பட்ட அந்த இருபது முதல் முப்பது சதவீத நிதியை வைத்து கொரோனா மற்றும் போரினால் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட தங்கள் நாட்டினருக்கு மறுவாழ்வு திட்டங்கள் மூலம் செலவிட வேண்டுகிறோம். கோரிக்கை ஐந்து, உலகெங்கிலும் உள்ள அனைத்து தீவிரவாத குழுக்களும் நக்சலைட்டுகளும் தனது தீய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மூட்டை கட்டி வைத்துவிட்டு மனமாற்றம் அடைந்து உலக மக்களின் பொருளாதார பின்னடைவை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அடுத்த ஐந்து ஆண்டுகள் வரையிலாவது எந்த நாட்டின் எல்லையிலும் ஊடுருவல் நிகழ்த்தாமல் தீவிரவாத தாக்குதல்கள், தற்கொலைப்படை தாக்குதல்களை நிகழ்த்தாமல் பிரிவினை கோரி தனது தாய் நாட்டை துண்டாட விரும்பாமல் நற்சிந்தனையுடன் உலக மக்களின் தனது தாய் நாட்டு மக்களின் நன்மை கருதி அமைதி காக்க வேண்டுகிறோம். கோரிக்கை ஆறு, India China, India Pakistan, China Taiwan, வடகொரியா தென்கொரியா போன்ற போர் பதற்றமிக்க மேற்சொன்ன நாடுகளும் அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு சண்டை சச்சரவை தவிர்த்து பேச்சுவார்த்தையின் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டுகிறோம். கோரிக்கை ஏழு, நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு உயரக தளவாடங்கள் வாங்கி குவித்தால் மட்டுமே எதிரி நாட்டை அச்சுறுத்த இயலும் என்ற போக்கு இன்றைய சூழலில் அனைத்து நாடுகளுக்கும் இருப்பதால் நவீன இராணுவ தளவாடங்கள் குவிக்கப்படுகின்ற அதே சமயம் எந்த ஒரு இராணுவ தளவாடமாக இருந்தாலும் இருபது ஆண்டுகளில் தேய்மானம் ஏற்பட்டு பழு பழுதடைந்து விடத்தான் போகிறது என்பதை அறிவுபூர்வமாக அனைத்து நாடுகளும் உணர்ந்து அணுகுண்டை காட்டிலும் ஏன் நவீன தளவாடங்களை காட்டிலும் அன்பை வளர்த்து அந்த அன்பின் மிகுதியால் எதிரிகளை நண்பர்களாக்கி இன்முகத்தோடு பழகினால் போர் பதற்றம் தணியும் என்பதை உணர்த்து அன்பை உரம் போட்டு வளர்த்து கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போன கசப்பான அனுபவத்தை மனதில் பதித்து இந்த கொரோனாவாலும் உக்ரைன் மற்றும் காசா போரினாலும் பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கானோர் உலகின் மற்ற நாடுகளில் மட்டுமல்ல நமது நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை அனைத்து நாடுகளும் உணர்ந்து அவர்களின் மறுவாழ்விற்காக பெரும் நிதியை மறுவாழ்வு திட்ட நிதி என்ற பெயரில் ஒதுக்கீடு செய்ய உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் முன் வருவதுடன் அந்த நிதியை திரட்ட முதற்படியாக பாது பாதுகாப்பு செலவினங்களை இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைத்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த நிதியை வைத்து மக்களின் மறுவாழ்விற்கு செலவிட வேண்டுகிறோம். கோரிக்கை எட்டு, ஒட்டுமொத்த உலகத்தையே நடுநடுங்க வைக்கும் அணு ஆயுதங்களை அளவுக்கு அதிகமாக வைத்திருக்கும் வல்லரசு நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்கள் அனைத்தையும் படிப்படியாக அடுத்து வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் முழுவதுமாக அழித்துவிட்டு அணு ஆயுதமற்ற உலகை உருவாக்கி அமைதியை காக்க அனைத்து நாடுகளும் பாடுபட வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறோம்.
கோரிக்கை ஒன்பது, பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போரில் ஈடுபடும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதுடன் உலகில் உள்ள ஒட்டுமொத்த நாடுகளும் அந்த போர் செய்யும் நாடுகளுடன் வைத்துள்ள ராஜ்ய உறவு முதற்கொண்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஆகிய அனைத்திற்கும் முழுவதுமாக தடை விதித்து போர் செய்யும் நாடுகளை தனிமைப்படுத்தி பாடம் புகுத்தி உலக அமைதியை காத்திட ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டுகிறோம். பேச்சுவார்த்தை கோரிக்கை பத்து, பேச்சுவார்த்தைக்கு முக்கியத்துவம் தராமல் தனது சுயலாபத்திற்காக யாருக்கும் கட்டுப்படாமல் சண்டையிடுவதற்கு முனைப்பு காட்டும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த சண்டையில் மற்ற உலக நாடுகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார இழப்புகளுக்கு உலகமயமாக்கப்பட்டு உலகமயமாக்கப்பட்டு விட்டது. பல நாடுகளால் பகிரப்பட்ட பொருளாதார பழக்கம் இன்றைக்கு நடைமுறையில் இருப்பதனால் இழப்பீட்டுத் தொகையை கண்டிப்பாக கொடுக்க முன்வந்த பிறகு சண்டையை துவங்க வேண்டும் என்று அனைத்து உலக நாடுகளும் கோரிக்கை வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
சிறு வயசுலேருந்தே தன் பணத்தை எல்லாத்தையும் என் மகனுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணாரு. கல்யாண மண்டபம் ஃப்ரீயா கொடுத்து என்னுடைய மகனுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து செலவுக்கு ஏற்றுக்கிட்டாரு. பாதி கல்யாணம் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி ஆறு ஏழு கல்யாணம். அப்போ வருமானம் எங்க இருக்கு, வாடகை எங்க இருக்கு? வாடகை வந்தாலும் அதையும் சரியா வாங்குறதில்ல. இல்ல ஐயா பணம் கொஞ்சம் தான் இருக்கு, ஏழாயிரம் தான் போடுவாரு கல்யாண மண்டபமே. சென்னையில வெஸ்ட் மாம்பலத்துல ஒரு ஆள் கல்யாணம் நடத்திருந்தா அந்த கல்யாணம் ஒன்று பாஞ்சாயிரம். கரண்ட் பில்லு, இபி சார்ஜ் இல்லை, தண்ணி வசதி இல்லை, எதுக்கும் சார்ஜ் போட மாட்டார். வெறும் ஏழாயிரம் வாங்குவாரு. ஏன்னு அந்த கரண்ட் பில்லு யார் நீயா கட்டுற, அம்மா கட்டுறாங்களா? அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, அண்ணனும் உதவி செய்ய மாட்டான். ஏன் இந்த மாதிரி ஃப்ரீயா பண்றேன்னு கேட்பேன். நீ கொஞ்சம் செலவு பண்ண, ஏன்னா இவ்வளோ இதா இருக்கே அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஸ்டைல் வந்து நடு ரோட்ல உண்ணாவிரத்துல வந்து இங்க அமைதி அமைதியா உட்காந்துருக்காரு. ஆனா அதே அமைதி போராடவே ஒரு நாள் வெற்றி பெறும் என்று நான் நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் இல்ல, சில புத்தகம்லாம் எழுதியிருக்காரு. சின்ன சிறு சப்தம், ஒலிக்கற்றை போன்ற ஒலி நாடாலாம் பண்ணியிருக்காரு. அதை கலைஞர் வந்து ஒரு பிரைஸும் கொடுத்து பாராட்டி பா பாராட்டியிருக்காரு. கலைஞரோடய சேர்ந்திருந்தா கூட இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரன். அவரு கோடீஸ்வரனா நான் லட்சதிபதியா இருந்திருப்பேன். எல்லாத்தையும் வேணாம் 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 வேணாம், எது கொடுத்தாலும் வேணாம், எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியுது. இந்த மாதிரி ஆழமான ஒரு கருத்தை சொல்லும் போது உலக அமைதி பேரவைய ஏன் தன்னை சீர்படுத்திக்க முடியாதா? இவர் ஏடிஎம்கே பேச்சாளருங்க. அப்பெல்லாம் ஏடிஎம்கே பேச்சாளர் பேச்சாளர் இப்ப நல்லா பேசுவாங்க. அதனாலதான் எனக்கு பிடிக்கும். நான் அவர் கூடயே இருப்பேன், முப்பத்தஞ்சு வருஷமா கூட இருப்பேன். அப்புறம் என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் ஒரு சிறு வியாபாரம் பண்ணும்போது, ஏய் சும்மா போடா, வியாபாரம் ஒன்றும் பைசா வரல, என்ன செய்யலான்னு சொன்னாரு. அப்புறம் அவரே ஒரு ஐடியா கொடுத்தாரு.
என்ன என்ன விவேக் என்ன என்ன ஐடியானா என்ன ஐடியா என்ன ஐடியானா நான் ஏன் வாழ வேண்டும் ஒரு கேசட் இது அது என்ன வாழ்க்கை ஆ வாழ்க்கையை வாழ்வதற்கே என்ற ஒரு தொடர்புல ஒளிநடா அவரும் கவிதை படிப்பாரு, நான் முன்னுரை படித்தேன். படித்து அந்த கவிதை அந்த ஒளிநடா வந்து அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னா, அப்பயே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே ஏன் வாழ வேண்டும், வாழ்க்கை ஏன் வாழ வேண்டும் என்ற ஒரு கேள்வியெல்லாம் எடுத்து அதை போட்டு அதை கேசட்டை எடுத்து நாங்கள் விற்பனை பண்ணோம். விற்பனை பண்ணி அதில் வர காசை இன்னும் ஒரு சில புத்தகம் அது இது செலவு பண்ணிட்டு இருந்தோம். வாழ்க்கை ஏன் வாழ வேண்டும், அது கேசட்டு விற்று போச்சு. விற்று முடிஞ்சோடனே இன்னொரு எப்படி என்ன பண்ணான்னா, வாழ்க்கை ஏன் வாழ வேண்டும் அப்படின்ற தலைப்பில் போட்டார். அது போட்டு கொஞ்சம் கொஞ்சம் விற்று அப்புறம் வேற ஒரு கான்சன்ட்ரேட்டு சாஃப்ட்வேர் கான்சன்ட்ரேட்டு ஒரு இது டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து ரெண்டு பேரும் சென்னை ஃபுல்லாக பண்ணோம். அப்போ ரொம்ப நல்லா பண்ணார். அப்பயும் ஒரு சிலர் இருந்து ட்ரஸ்ட்டு மூலிமா பணம் கொடுக்குறோம் அது கொடுக்குறோன்னு என்னோட நல்லா பண்ணுவார். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் சேல்ஸ் பண்ணுவார். நான் பத்தாயிரம் தான் பண்ணுவேன். அந்த பத்தாயிரத்துலேயே ஒரு ரெண்டாயிரம் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு இருப்பேன். அவரும் விட மாட்டாரு. இங்க வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து எண்ணூறு மணலி சைக்கிளே போய் வியாபாரம் பண்ணி அதிக பணம் குவிச்சார் தான். தப்பா சொல்ல முடியாது. நல்ல பழக்கம், ஒழுக்கம். ஒழுக்கன்றனால தான் இந்த நிலைக்கு ஒரு பத்து ஐம்பது பேர் முன்னிலையில அமர்ந்திருக்கிறாரு. படிப்பு கூட ஒழுக்கம் அவர்கிட்ட இருக்கிறது எனக்கு ஒழுக்கம் ரொம்ப பிடிக்கும். எந்த பழக்கமும் தீய பழக்கமும் கிடையாது. அந்த தீய பழக்கம் இல்லாத போதுதான் இந்த மாதிரியான ஒரு புது வெளிச்சத்தை கண்டுபிடிக்கிறார். இந்த வெளிச்சம் ஈடேறும், கண்டிப்பா ஐநா சபைக்கும் போகும், மோடி அவர்களுக்கும் ரீச் ஆகும். கண்டிப்பா இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் மறக்காத அடுத்த வருஷம் இதே போல பேசி நீங்க நிச்சயம் நீங்க இங்க வருவீங்க. ஒரு ரெண்டு பேரும் அஞ்சு பேரை கூட்டியாருவீங்க. கூட்டியாந்து இதை ஒத்துழைப்பு கொடுத்து இதை மேன்மேலும் வளர்க்க நம்ம எல்லாரும் பாடுபடுவோம் என்று நானும் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.